அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to நான் உங்கள் ஃபாமி நிசார். இன்றைக்கி நம்ம மத்தி மீன் குழம்பு எப்படி செய்யலாங்கிறத வாங்க வீடியோவில் போய் பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்: மத்தி மீன், புளி 50, சின்ன வெங்காயம் 200, 50 பூண்டு, நல்லெண்ணெய், மஞ்சத்தூள், கடுகு, சீரகம், சோம்பு, வெந்தயம், தேங்காய் பால், கருவேப்பிள்ளை, கொத்தமல்லி, தக்காளி, பச்சை மிளகாய். இது வச்சு இன்றைக்கி நம்ம அருமையாக சூப்பராக ஒரு மீன் குழம்பு செய்யலாங்க. ஃபஸ்ட்டு நான் கடாய் எடுத்து வச்சிட்டேங்க. அதில் 1.5 ஸ்பூன் சீரகம் போட்டாச்சுங்க. கொஞ்சமாக, அதாவது ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம். வெந்தயம் ஜாஸ்தி போடாதீங்க, கசக்கும். சோம்பு 1 ஸ்பூன். இதை வாணலியில் நல்லா வறுத்து எடுத்துக்குங்க. அதாவது கருகக்கூடாது, கொஞ்சம் நல்லா மொறு மொறுன்னு ஆகணும். அந்த மாதிரி நல்லா வறுத்து எடுத்துக்குங்க. இது வறுத்ததுக்கப்புறமா நம்ம மிக்சியில் அரைச்சி பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். சிம்மில் வச்சு வருங்க. இந்த மாதிரி வறுத்து மீன் குழம்பு வச்சிங்கன்னா அவ்வளோ ருசியாக இருக்குங்க. வாங்க நம்ம எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ நான் வறுத்து எடுத்து வச்சுட்டேங்க. இதை நான் மிக்சியில் அடிச்சுக்கிறேன். புளி நம்ம 50 கரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதில் வேண்டிய மசாலாக்களை போட்டு கரைச்சி எடுத்துக்கலாம். மஞ்சத்தூள் அரை ஸ்பூன், மிளகாய்த்தூள் ஒரு 1.5 ஸ்பூன் போட்டுக்குங்க. மீன் குழம்பு கொஞ்சம் காரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். காரம் உங்களுக்கு கம்மியாக வேணும்னா நீங்கள் கம்மியாக போட்டுக்குங்க. மல்லித்தூள் 2 ஸ்பூன். இப்போது நம்ம அரைச்சி உப்பு வந்து தேவையான அளவு போட்டுக்குங்க. 1 ஸ்பூன் நான் போட்டிருக்கேன். நம்ம அரைக்க கொடுத்துருக்கோம், அதை அரைச்சிட்டு வர்றதுக்குள்ளார நம்ம இதெல்லாம் கொஞ்சம் கலக்கி வச்சுக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுக்குங்க. உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும், இப்போவே நம்ம கலக்க கலக்க நல்லா கெட்டியாக வந்துருச்சு. குழம்பு மாதிரி இதுவே கெட்டியாக வந்துருச்சு. இதை நல்லா கலந்து விட்டுக்குங்க. ஞாயிற்றுக்கிழமை அதுமா நம்ம மீன் குழம்பு செஞ்சால் தெருவே மணக்கும், அந்த மாதிரி நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்ச பவுட்ரு வந்துருச்சுங்க. அதை 1.5 ஸ்பூன் நான் போட்டுக்கிறேன். நம்ம என்ன அரைச்சோன்னா சீரகம், சோம்பு, வெந்தயம், அது 1.5 ஸ்பூன் பவுட்ரு போட்டால் அதையும் நல்லா கலந்து விட்டுக்குங்க.
இப்போ நம்ம மீன் குழம்பு செய்ய ரெடி ஆகிக்கலாம். ஒரு வடை சட்டி வச்சுட்டேங்க. அதில் நல்லெண்ணெய் நான் ஊற்றிருக்கேன். புளி குழம்பாகட்டும் மீன் குழம்பாகட்டும் எந்த குழம்பு புளி குழம்புல செஞ்சிங்கனாலும் நல்லெண்ணெயில் செஞ்சிங்கன்னா நல்லா ருசியாக இருக்கும். இப்போ எண்ணெய் சூடாயிருச்சு. நாம் கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு பொரிஞ்சதும் சின்ன வெங்காயத்தை நம்ம வெட்டலை அப்படியே முழுசு முழுசாக தான் போடுறோம். இப்போ இது நல்லா வணக்கி விட்டுக்குங்க. வெங்காயம் நல்லா வணக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா வணக்குனாதான் உங்களுக்கு வந்துட்டு வெங்காயம் மட்டும் இல்லை, நம்ம போடுற மசாலாலாம் நல்லா வணக்குனோம்னா குழம்பு அவ்வளோ சீக்கிரம் கெடாது. அடுத்த நாள் வரைக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், வெங்காயம் வந்து இந்த மாதிரி நல்லா வணக்கியாச்சு. ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் நம்ம வணக்கி விட்டுட்டோம். இப்போது நம்ம பூண்டு வந்து தட்டி வச்சுருக்கேன் நான், முழுசு முழுசாக போடலை, தட்டி வச்சங்காட்டி இப்போ அந்த பூண்டை போட்டுட்டேன் நான். அதையும் நல்லா வணக்கி விட்டுருங்க. வெங்காயம் வந்து ஒரு 60லேருந்து 70% நல்லா வணங்கணும். அதுக்கப்புறமா தான் நம்ம பூண்டு போடணும். இப்போது வெங்காயமும் பூண்டும் நல்லா வணங்கிருச்சு, அந்த பச்சை வாசனைகள் போயிருச்சு. இப்போ நம்ம கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் நான் ஒரு 5 எடுத்து வச்சுருக்கேங்க, அதுவும் நம்ம போட்டுக்கலாம். ஏற்கனவே நம்ம வந்து மசாலாவில் மிளகாய்த்தூள் 1.5 ஸ்பூன் போட்டிருக்கோம். பச்சை மிளகாய் கொஞ்சம் சின்ன சின்னதாக தான் இருக்குது, அதனால் நான் 5 போட்டுக்கிறேன். இப்போ நல்லா வணக்கி விடுங்க. பாருங்கள், இப்போ நல்லா வணங்கிருச்சு. இப்போது நான் வந்து நல்லா ஒரு 3 பெரிய தக்காளி பொடியாக கட் பண்ணி இதில் போடுறேன். நான் புளிப்பு தக்காளி தாங்க போட்டிருக்கேன், நாட்டு தக்காளி. அதுவும் நல்லா வணங்கி பாருங்கள், இப்படி வரணும். இந்த மாதிரி நல்லா வணங்கணும். இப்படி வணங்கினாதான் மீன் குழம்பு நல்லா ருசியாக இருக்கும். இப்போ நம்ம கரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா, மஞ்சத்தூள் மிளகாத்தூள் மல்லித்தூள் எல்லாம் புளி கரைசல்ல, இப்போ அதை வந்து நம்ம அதில் போட்டாச்சு வடச்சட்டியில். இப்போ இதை நல்லா கலந்து விடுங்க. கொஞ்சம் தண்ணி கலந்து ஊற்றிக்கிறேன் நான். இப்போ நல்லா கலந்து விட்டுக்குங்க. இது வந்து நல்லா கொதிக்கணும். வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா தான் நம்ம இந்த புளி கரைசலை போடணும். அதுக்கு முன்னாடி போட்டுறாதீங்க.
இப்போ இது ஒரு மூடி போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். இது நல்லா கொதிக்கட்டும் கொஞ்ச நேரத்துக்கு. இப்போ நல்லா கொதிக்குதுங்க. நம்ம மூடி எடுத்து பார்க்கலாம். ஒரு 5-10 நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா கொதித்து எண்ணெய் மேலே பிரிஞ்சு வருது. அடி பிடிக்காமல் இருக்க நான் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிட்டேன். நம்ம எவ்வளோ தண்ணி வேணாலும் நீங்கள் சேர்த்திக்கலாம். ஏன்னா நம்ம தேங்காய் பாலும் கடைசியில் போட போகிறோம். ரொம்ப தண்ணி சேர்க்க வேண்டாம், ஒரு அளவுக்கு சேர்த்துனிங்கன்னா போதும். இப்போது நல்லா கொதிச்சிருச்சு. ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுட்டோம். நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ கலக்கி விடலாம் நம்ம. எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நல்லா மேலே வந்துருச்சு பார்த்தீங்களா? இந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம மத்தி மீனை போட்டுடலாம். நான் மத்தி மீனை கழுவி நல்லா சுத்தம் பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போ அந்த மத்தி மீன் ஒவ்வொன்றா நான் தள்ளி தள்ளி போடுறேன். ஏன்னா மசாலா வந்து நல்லா அதில் பிடிக்கணும் மீனில். அதனால ஒன்றா போடாமல் தள்ளி தள்ளி ஒவ்வொரு இடமா நான் போடுறேன். மீனை போட்டுட்டு நம்ம கலந்து விடக்கூடாது. கொஞ்ச நேரம் அப்படியே மசாலாவில் வேகட்டும் மீன். ஒரு 5 நிமிஷம். ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நம்ம எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், குழம்பு அருமையாக ரெடி ஆயிடுச்சு. இப்போது நம்ம மெதுவாக ஒரு கலக்கு கலக்கி விட்டுட்டு, ரொம்ப கலக்க வேண்டாம், மெதுவாக கலக்கி விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா தேங்காய் பால், அதை இதில் ஊற்றிடலாம். தேங்காய் பால் ஊற்றுனதும் ஒரு கொதி வரணும். ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. அப்புறம் தேங்காய் பால் பிரிஞ்சு குழம்பு ஒரு மாதிரி ஆயிரும். இப்போ தேங்காய் பால் ஊற்றுனதுமே ஒரு கொதி வந்ததுமே நம்ம கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். இதை வந்து ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. நான் இப்போ சிம் பண்ணிட்டேன் தேங்காய் பால் போட்டதுமே. இது ஒரு கொதி வந்ததுமே நம்ம ஆஃப் பண்ணிடலாம்.
பாருங்கள், இப்போ ஒரு கொதி வந்துருச்சு. கொத்தமல்லி தூவி நம்ம எடுத்து வச்சிடலாம். அவ்வளோதாங்க, நம்ம அருமையான மத்தி மீன் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனை கண்டிப்பாக அமுத்துங்க. அப்போ தான் நம்ம நெக்ஸ்ட்டு போடுற வீடியோ உங்களுக்கு வரும். பெல் பட்டன் அமுத்தும் போது ஆல் அப்படிங்கிற அந்த பட்டனையும் கண்டிப்பாக அமுத்துங்க. இன்னொரு நாள் நம்ம இன்னொரு வீடியோவோட நாளை சந்திப்போம். நன்றி.